நண்பர்களே பார்த்துங்க, ஒரு 200 ரூவா கொண்டு போகிறேன். இது தெலுங்கானா ஆடியோ. அதாவது நம்ம பத்ராச்சலத்துலேருந்து விஜயவாடா போகிற வழி. இந்த அங்கே ஒரு போய் உட்காந்துருக்கோம் பார்த்தீங்களா? அவன் தான் வந்து சின்ன வண்டிக்காக இருந்தாலும் சரி பெரிய வண்டிக்காக இருந்தாலும் சரி, கேட்டால் தமிழ்நாடு வண்டி. இந்த வண்டிக்கு 100 ரூவா வாங்குறான், என் வண்டிக்கு 100 ரூவா வேணுமா? இந்த 12 வீலு 14 வீலுக்கு 100 ரூவாயா, நம்ம வண்டிக்கு 100 ரூவாய்ங்களாம். இதுக்கு ஒரு ஆள் போட்டு அவனை வச்சுருக்கான் பார்த்துக்குங்க. 200 ரூவா கொண்டு போகிறேன், 100 ரூவா சில்லறை கொடுப்பானான்னு பார்ப்போம். थोड़ा एडजस्ट करूँगा सर, इतना 100 रुपये 100 रुपये ले लेगा तो कैसे जाना क्या सर? இந்த இவன் தான் வந்து வண்டி பிடிக்கிறவங்க. இப்படி உட்காந்துக்குவாங்க, விசில் அடிச்சுட்டு நிப்பாட்டிக்குவாங்க. பார்த்துங்க, அது 14 பேர் அங்கே நிற்கிது. கேட்டால் ஆந்திரா வண்டியாம், இது தமிழ்நாடு வண்டியாம். இது என்னோடய வண்டிங்க, சின்ன வண்டி, 6 வீலு. இதுக்கு 100 ரூவாய்ங்களாம். இந்த அந்த வண்டிக்கு 100 ரூவாயா. இது எப்படி முறைன்னு தெரியல. இது தமிழ்நாடு அசோசியேஷன் வந்து பேசுமா இல்லை பேசாதான்னு தெரியல. இதை நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன். அவனோட மூஞ்சி பார்த்தீங்களா? இதுதான் செக் போஸ்ட்டுங்க, தெலுங்கானா செக் போஸ்ட்டு. இடையில ஒரு பார்டர் ஒன்று வருங்க. அதான் பத்ராசலத்துலேருந்து நம்ம விஜயவாடா போகிற வழியில். என் வண்டியில் பக்கா பில்லு இருக்குங்க, பாசிங்கை விட கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இன்னும் என் வண்டியில் இன்னும் 2 டன்னு பக்கம் ஏற்றலாம். ஆனால் கேட்டால் என்னங்கிறான், சின்ன வண்டி நான் அப்படி தான் கேட்பேன், இல்லைன்னா கொடு, இல்லைன்னா ஓரமாக நிப்பாட்டு அப்படிங்கிறான். இந்த இதுதான் செக் போஸ்ட்டுங்க, பார்த்துக்குங்க.